நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
அமெரிக்காவில் பொருளாதார அவசர நிலை சட்டத்தை பிரகடனப்படுத்தி பல்வேறு நாடுகளுக்கு ட்ரம்ப் கூடுதல் வரி விதித்தது சட்டவிரோத நடவடிக்கை என அந்நாட்டின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. எதிரி நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய தடை விதிக்கும் அதிகாரம் அதிபருக்கு உள்ளபோதும் வரி விதிக்கும் அதிகாரம் அதிபருக்கு இல்லை என பொருளாதார அவசர நிலை சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையை எதிர்த்து எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களும் தொழில் நிறுவனங்களும் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தனது அதிகார வரம்பை மீறி ட்ரம்ப் வரி விதித்துள்ளதாக கீழமை நீதிமன்றம் அளித்திருந்த தீர்ப்பை உறுதி செய்துள்ளனர். உச்சநீதிமன்றத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் மேல்முறையீடு செய்ய அக்டோபர் பதினான்காம் தேதி வரை கால அவகாசம் வழங்கியுள்ள நிலையில் அதுவரை ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரிகள் அமலில் இருக்கும் என தெரிவித்துள்ளனர். இந்த தீர்ப்பு ட்ரம்பின் வர்த்தக கொள்கைக்கு ஏற்பட்ட மிக பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த தீர்ப்பு மிகவும் ஒருதலைபட்சமாக உள்ளதாக விமர்சித்த ட்ரம்ப் உச்சநீதிமன்றத்தில் தனக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.